Jai Sriman Narayana. 108 திருப்பதிகளில் காலத்தாலும் பாசுர அமைப்பாலும் ஸ்ரீ அஷ்டாங்க திவ்ய விமானம் என்னும் மூலஸ்தான விமானம் அமையப்பெற்றதாலும் முதன்மையான திவ்யதேசம் திருக்கோஷ்டியூர். 5 ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்யதேசம். எம்பெருமானுடைய திவ்ய அவதாரங்களில் பூர்ணாவதாரங்களான ஸ்ரீ ராமாவதாரம், ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம், இந்த 2 அவதார சம்பந்தங்களை உடைய திவ்யதேசம் திருக்கோஷ்டியூர். இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் ஸ்ரீ sowmya Narayanan என்றும் தாயார் ஸ்ரீ திருமாமகள் தாயார் என்றும் இந்த திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறார். சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானம் பரம்பரை தர்மகர்த்தா மேதகு சிவகங்கை ராணி ஸ்ரீமதி மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய பரம்பரை நிர்வாகத்திலே மிக சிறப்பாக நிர்வாகம் பண்ணப்படக்கூடிய திவ்யதேசம் திருக்கோஷ்டியூர். சுவாமி திருக்கோஷ்டியூர் நம்பிகள், செல்வ நம்பிகள் ஆகிய மகான்களுடைய அவதார கஷேத்திரம் திருக்கோஷ்டியூர். இந்த திவ்யதேசத்திலே 12 மாதங்களிலேயும் உற்சவம் நடைபெறுகிறது. குறிப்பாக தெப்ப உற்சவம், திருப்பள்ளியோட உற்சவம், தெப்ப உற்சவம் மாசி மாதம் பௌர்ணமி தினத்திலே பூர்த்தியாகும்படி 11 தினங்கள் நடைபெறுகிறது. இந்த வருஷம் மார்ச் மாதம் 5ஆம் தேதி பெருமாளுக்கு கொடியேற்றத்தோடு தெப்ப உற்சவம் தொடங்கி மார்ச் மாதம் 8ஆம் தேதி மாசி கருட சேவை, தங்க கருட சேவையிலே பெருமாள் எழுந்தருளுகிறார் 4ஆம் திருநாள் அன்று. அடுத்தாற் போலே பெருமாள் வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தேன் என்று தானே குழந்தையாக அவதாரம் பண்ணி காட்டினான் பெரியாழ்வாருக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும். அந்த குழந்தை அவதாரத்தை காட்டக்கூடிய உற்சவம் 9ஆம் திருநாள் வெண்ணைத்தாழி சேவை. அது மார்ச் மாதம் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 16ஆம் தேதி இந்த உற்சவத்துடைய 10வது திருநாள் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 13, 14, 15 இந்த 3 தினங்கள், அதாவது 9ஆம் திருநாள், 10ஆம் திருநாள், 11ஆம் திருநாள், இந்த 3 தினங்களிலேயும் பெருமாள் திருக்கோவிலில் இருந்து தெப்பக்குளத்துக்கு எழுந்தருள்வார். இந்த 3 தினங்களிலேயும் அபரிமிதமான கூட்டம் இருக்கும். இந்த உற்சவங்களிலே பூர்த்தியாக வரக்கூடிய பக்தர்களுக்கு குடிதண்ணீர் வசதி, பிரசாத வசதி, தரிசனத்திற்கான வசதிகளை சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான நிர்வாகம் சிறப்புடன் செய்கிறார்கள். எல்லோரும் வாருங்கள், பெருமாளை சேவியுங்கள். வருடம் 365 தினங்களிலேயும் விளக்கெடுக்கலாம், விளக்கு விடலாம். ஒரு கஷேத்திரத்திற்கு சென்றால் 3 தினங்கள் தங்க வேண்டும் என்ற ஒரு நியதி உண்டு. அதன் காரணமாக இந்த உற்சவத்தை ஏற்படுத்தி இந்த 3 தினங்களில் பெருமாள் அந்த தெப்பக்குளம் அந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி பக்தர்களோடு தானும் ஒருவனாக இருந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று இந்த உற்சவத்தை கண்டுள்ளார். வருஷம் 365 தினங்களிலேயும் என்றைக்கு வேண்டுமானாலும் மூலஸ்தானத்திலே விளக்கு பிரார்த்தனை பண்ணலாம். அதாவது 16 விதமான ஐஸ்வர்யங்கள்: குழந்தை செல்வம், குழந்தைகளுக்கு ஆரோக்கியம், தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு உச்சித காலத்திலே விவாகம், விவாகம் ஆன தம்பதிகளுக்கு உச்சித காலத்திலே சந்தான பிராப்தி, அந்த சந்தானங்களுக்கு நல்ல ஞானம், நல்ல கல்வி, நல்ல ஆரோக்கியம் முதலான சகலவிதமான ஐஸ்வர்யங்களுக்கும் தொழில் ஸ்தாபனம், வீடு கட்டுதல், கடன் அடைதல், வியாபார அபிவிருத்தி முதலான சகலவிதமான மங்களகரமான காரியங்களுக்கும் இந்த திவ்யதேசத்திலே விளக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். விளக்கெடுக்கும் கோவில் என்று இந்த கோவிலுக்கு சிறப்பான பெயர் உண்டு. வருஷம் 365 தினங்களும் பெருமாளை சேவிக்கலாம், பெருமாளிடத்திலே விளக்கு பிரார்த்தனை செய்யலாம். எல்லோருக்கும் பெருமாள் பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணுவார். எல்லோரும் வாருங்கள், பெருமாளை சேவியுங்கள். பரம்பரை.